கழகத் தலைவராக பதவியேற்றதிலிருந்து தோல்வியே காணாத தலைவர் மு க ஸ்டாலின். அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் பிரம்மாண்ட வெற்றி. தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றில் தங்கள் கூட்டணிக்கு அடுத்தடுத்த ஒவ்வொரு தேர்தலிலும் சுமார் நூறு சதவீதம் வெற்றியை தேடித்தந்த ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் தான். தமிழ்நாட்டின் நிகழ்காலமும் எதிர்காலமும் மு க ஸ்டாலினை வைத்து தமிழ்நாடு தன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறது.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கலைஞர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மறைந்த பிறகு திமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடுத்த சில மாதங்களிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நேர்ந்தது. திமுக தலைவரான பின்னர் சந்தித்த முதல் தேர்தலிலேயே தமிழ்நாடு மற்றும் புதுவையில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் முப்பத்தி ஒன்பது இடங்கள் திமுக கூட்டணிக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றியை தேடித்தந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி ஓரு தொகுதிகள், சட்டமன்ற இடைத்தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் என எதிர்கொண்ட அனைத்து தேர்தல்களிலும் திமுகவிற்கு வெற்றியை தேடி கொடுத்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தோல்வியே காணாத தலைவராக உருவெடுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் பிரம்மாண்ட வெற்றி. தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றில் தங்கள் கூட்டணிக்கு அடுத்தடுத்த ஒவ்வொரு தேர்தலிலும் சுமார் நூறு சதவீதம் வெற்றியை தேடித்தந்த ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கலைஞர் மறைவால் உருவான அரசியல் வெற்றிடத்தை இவரால் நிரப்ப முடியுமா என அரசியல் பண்டிதர்களும் விமர்சனங்களும் கேள்வி எழுப்பினாங்க. ஆனா தற்பொழுது தமிழ்நாட்டின் நிகழ்காலமும் எதிர்காலமும் மு க ஸ்டாலினை வைத்து தமிழ்நாடு தன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தையும் அமைதியையும் சமூக நீதியையும் சீர்குலைக்க நினைப்பவர்களுக்கு Stalin is more danger than Kalaignar என நினைக்கிறார்களே, அந்த பயம்தான் தமிழ்நாட்டு மக்களை தற்பொழுது நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாக்களிக்காதவர்கள் இவர்களுக்கு வாக்களிக்க தவறிவிட்டோமே என்று நினைக்கும் அளவிற்கு சிறப்பான ஆட்சியை நடத்துவோம் என்று ஆட்சியை பொறுப்பேற்ற பொழுது தலைவர் ஸ்டாலின் கூறினார். சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாக்களிக்க தவறியவர்கள் அந்த ஏக்கத்தை தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக திரண்டு வாக்களித்து தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பிற தலைவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக, தமிழ்நாட்டு மக்களின் ஒரே தேர்வாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உருவெடுத்துள்ளார். திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது மாநில உரிமைகளை காப்பதற்காக ஆளும் கட்சியான அதிமுக செய்ய தவறியதையும் சேர்த்து தலைவர் மு க ஸ்டாலின் செய்ய வேண்டியிருந்தது. அதிமுக ஆட்சியில் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மாவட்ட மாவட்டமாக ஆய்வு சென்ற போது அதனை எதிர்த்து கருப்பு கொடி போராட்டம் நடத்தியது திமுக தான். ஆளும் கட்சியான திமுக மாறிய பொழுது தமிழ்நாட்டின் பாதுகாவலராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீவிரமாக குரல் எழுப்பியதோடு மாநில உரிமைகளையும் பாதுகாக்கும் விஷயத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக உள்கட்சி பிரச்சனையில் முடங்கி கிடந்த பொழுது அவரின் குரலையும், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பேச வேண்டிய குரலையும் சேர்த்தே தலைவர் மு க ஸ்டாலின் எதிரொலித்தார். தமிழ்நாடு அரசியலில் இதற்கு முன்பு எந்த ஒரு முதலமைச்சரும் எதிர்க்கட்சியின் உறுதுணை இல்லாமல் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போல் தன்னந்தனியாக போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டதில்லை. அந்த உழைப்பையும் துணிச்சலையும் அங்கீகரிப்பதற்காகத்தான் தங்களின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக மு க ஸ்டாலினை மக்கள் பார்க்கிறார்கள். செலுத்தும் வரியில் ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது காசுகளையே ஒன்றிய பாஜக அரசு திருப்பி தந்தது. தேசிய பேரிடர் காலங்களில் பேரிடர் நிவாரண நிதியை நிறுத்தி வைத்தது. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம் போன்ற தன்னாட்சி அமைப்புகளை பயன்படுத்தியது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை விரும்பாத ஆளுநரை நியமித்தது. மோடி, அமித்ஷா, அண்ணாமலை உள்ளிட்ட மேல்மட்ட பாஜக தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை தமிழ்நாட்டிற்கு எதிராக அவதூறு விஷம பிரச்சாரம் செய்தது போன்ற நெருக்கடிகளை ஒன்றியத்தை ஆண்ட பாஜக கொடுத்த பொழுதும் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், காலை சிற்றுண்டி, புதுமை பெண் என ஏராளமான திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றி வருகிறார். திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது, தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறது. சொல்லியதை மட்டுமல்ல, சொல்லாததையும் திட்டங்களாக நிறைவேற்றி வருகிறது திமுக அரசு. ஒன்றிய பாஜக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்த நெருக்கடியிலும் இந்தியாவிற்கே முன்னோடியாக விளங்கும் திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பாக நிறைவேற்றியதை ஒப்பிட்டு பார்த்த மக்கள் இவரை போன்ற ஒரு சிறந்த நிர்வாகியை தவறவிட்டுவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வோடு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. நாட்டில் எதிர்க்கட்சிகளே இருக்கக்கூடாது என்ற நிலையை ஏற்படுத்த கடந்த பத்து ஆண்டுகளில் எவ்வளவோ அத்துமீறல்களை அரங்கேற்றினாங்க பிரதமர் மோடி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகளின் அரசியல் எதிர்காலத்தையும் சேர்த்தே பாதுகாக்கத்தான் திமுக போராடி வருது. எனினும் மக்கள் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் திமுக மீது குவிச்சிருந்தாங்க. திமுகவிற்கு எதிரிகளே இல்லை என்பதை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் உணர்த்தியிருக்கு. அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து வந்தாலும், அதிமுக கூட்டணி இல்லாம தனி அணியா வந்தாலும் பாஜகவை எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாடு ஏற்காது என்பதற்கு தெளிவான அறிகுறிதான் இந்த தேர்தல் முடிவுகள். பாஜகவுக்கு எதிராக வாக்குகளை அறுவடை செய்வதற்காக அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நாடகம் நடத்துச்சு. தனித்து நிற்பதாக கூறிக்கொண்டாலும் பாஜகவை எதிர்த்து எடப்பாடியின் அதிமுக விமர்சிக்கவே இல்லை. பாஜக அதிமுக நடத்திய போலியான கூட்டணி முறிவை தமிழ்நாடு வாக்காளர்கள் பார்த்து சிரிக்கிறாங்க. அதுதான் இந்த தேர்தல் முடிவில் எதிரொலிச்சிருக்கு. அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என தற்போது இருக்கும் கட்சிகளும் இனி உருவாகும் கட்சிகளுக்கும் கூட திமுகவுக்கு எதிர்நிலையில் இருந்தே அரசியல் களத்தை கட்டமைக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுகனா மறுபக்கம் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகள் நிற்பதற்கு காரணம் காட்டுக்கு ராஜா சிங்கம் போல தமிழ்நாட்டுக்கு ராஜாவா விஸ்வரூபமாக எடுத்து நிற்கிறது திமுக மட்டும்தான். கடந்த ஐம்பது ஆண்டுகளா எத்தனை கட்சிகள் உருவானாலும் திமுக உருக்குலையாம களத்துல கம்பீரத்தோட நிக்கிறது, கொள்கை தீர்க்கத்தோட களமாடி வெற்றியை பெற்று வருது. உலகில் உள்ள மாபெரும் புரட்சி இயக்கங்களில் ஒன்றான திமுகவை வழிநடத்தும் தலைவர் பொறுப்பை ஏற்றதில் இருந்து இதுவரை அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை மட்டுமே தனதாக்கி வருபவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அரசியல் களத்தில் தலைவர்கள் மு க ஸ்டாலினுக்கு எதிராக சில கட்சிகள் நின்றாலும் வெற்றி வாகையை அவருக்கு சூட்டி அழகு பார்க்கவே தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள். அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் திமுகவே வென்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் ஸ்டாலின் தொடருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரும் அனைத்து தேர்தல்களிலும் தலைவர் மு க ஸ்டாலினுக்கு வாக்களிக்கவே தமிழ்நாட்டு மக்கள் உறுதி பூண்டிருக்காங்க. பாஜக செய்த மதவாத அரசியலை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்து விரோதி என திமுகவை பாஜக விமர்சித்ததை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணியின் விதை திமுக. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக உருவெடுத்த இந்திய கூட்டணியை உருவாக்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலேயே விதை போட்டது திமுக. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக உருவாகி மறு நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்வது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். அந்த விதைதான் இந்திய கூட்டணி என்ற விருட்சமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் உருவானது. அமலாக்கத்துறை மூலமும் ஆளுநர் ஆர் என் ரவி மூலமும் கொடுத்த தொல்லைகள், உருட்டல்கள், மிரட்டல்களுக்கெல்லாம் அஞ்சாமல் இந்தியாவை பாஜக வடிவத்தில் பீடித்திருக்கும் பாசிசத்தை விரட்டி அடிக்க திமுக கடுமையாக போராடுச்சு. அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கிறது திமுக. இந்திய கூட்டணியில் யார் பிரதமர் என கேள்வி எழுப்பி பாஜக குழப்பத்தை விளைவிக்க நினைத்த பொழுது யார் பிரதமர் ஆக வேண்டும் என்பதை விட யார் பிரதமர் ஆகக்கூடாது என்பதை தீர்மானிக்கும் தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இருக்க வேண்டும் என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். இதனால இந்தியா கூட்டணியின் ஒற்றுமை குலையாம இருந்துச்சு. வருமான வரித்துறை உள்ளிட்ட அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி இந்திய கூட்டணி கட்சிகளின் நிதியை முடக்குச்சு. தேர்தல் பத்திரங்கள் மூலம் பணத்தை சுருட்டுச்சு. அந்த பணத்தை வாக்குகள் பெற பாஜக வாரி இறைச்சிச்சு. தேர்தல் விதிகளை மீறி மீண்டும் மீண்டும் மத அடிப்படையில் நாட்டை பிளவுபடுத்துச்சு. அந்த வகையில பிரச்சாரம் செஞ்சுச்சு. எதிர்கட்சிகள் மீது உண்மைக்கு மாறா தகவல்களுடன் அவதூறு பரப்புதல் என பழைய தந்திரத்தை பாஜக கையாண்ட போதிலும் அஞ்சாமல் இந்திய கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையுடன் தேர்தல் களத்தில் நின்று பாஜகவின் முகத்திரையை கிழிச்சிச்சு. அது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவை தந்திருக்கு.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.